ஆளை காணுமா, எங்க பேனாங்கன்னே தெரியல. அம்மா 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 எங்க போனாங்க? நான் எங்க ஆ ஓனா விரதம் விரதம் இருக்க வேண்டும், மயங்கி மயங்கி வேணும். எந்த கடவுள் வந்து சாப்பிடாதுன்னு சொல்லுது. நீங்களே பண்ணினாரி, நீங்களே மயங்கி வைக்கிறீங்க. நாராயி எவ்வளோ தண்ணி தெளிக்குது. அதனால தான் பல நோய் வருது. நல்லா துண்ணா தானே துண்ணுட்டு உக்காந்து கடவுளை வேண்டணும்.
அம்மா, ஐயோ
என்னமாது என்னமாது பூஜைக்கு உக்காந்து சொல்ல நல்லா உக்காந்து திருவண்ணாமலை மலை மாரி வத்துக்குதேவா.
தெரியலையே.
ஐயோ, அந்த ஆள் ஏற்கனவே சுடுகூழு. இதை பார்த்தானே என்ன சட்னி ஆக்கிடுவாம்மா, சட்னி ஆக்கிடுவான். உன்னை என்ன பண்ணுகிறான்னு தெரியல, இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. இன்னைக்கு ஈசங்கடை வரத்தை வாங்கி வந்துங்கிறாராம்.
என்ன?
நீ என்ன சமாளிச்சு நம்ம இது வர போச்சு.
ஐயோ
இன்னைக்கு அரண்மனை ஒரு கண்டமா.
அம்மா தாயே, இது என்னம்மா சோதனை? உன்னை வணங்கினேன், மழக்கத்துல கீழே விழுந்துட்டேன். எடுத்து பார்த்தா நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறனே. அம்மா, உன்னுடைய சக்தியால் உன்னுடைய அருளால் நான் நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டேன். ஆனா இந்த விஷயம் என் கணவருக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்னாகும் என்றே தெரியலையே. திடீர்னு எப்படி கர்ப்பமானன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? உண்மை சொன்னா நம்ப மாட்டாரே. அம்மா தாயே, இப்படியும் நடக்கும் என்று எவருக்கிங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் யார் சொல்லக்கூடும்?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கிங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் யார் சொல்லக்கூடும்?
இது யார் சொல்ல கூடும்?
படரும் போது கொடியும் இங்கு அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது.
படரும் போது கொடியும் இங்கு அருந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது.
நீளை தந்த சோலைக்கு அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது. அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது.
அமுதை
அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்?
இந்த
அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது?
யார்
யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் கூடும்?
இது யார் சொல்ல கூடும்?
அம்மா
கோமலவல்லி, கோமலவல்லி, கோமலவல்லி.
வந்துட்டான் பாசின்னு வந்துட்டான். என்ன பண்றது? வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறியா? உனக்கு வந்தா பேர் பேசின்னு வரா. ஆமா போன ஈத்தனை பார்த்தியா வத்து குத்தானா?
அவன் வரத்து கொடுக்கலடா, அவித்து கொடுத்தான்.
ஆ நல்லது நல்லது. டாக்டர் கூட சொல்லிக்கிறார், முட்டை அவிச்சு சாப்பிடுங்க உடம்பு நல்லதுன்னு.
கோடாரி வாட்டவனே, அந்த பரதேசி பண்டார பையன் வரம் கொடுப்பான் என்று சென்றேன்.
என்ன கோபப்படுறா? என்ன தெரியலையா? என்ன சொல்ல கொடுக்கலையா? உங்க அக்கா தூக்கிறான்.
டேய், நீ என்னடா தூக்குறது?
ஆ நீ தூக்க முடியாது, எல்லாம் வச்சுக்கிது விடு.
நானே அவனை தூக்க விளைகிறேன். இந்த கபாலத்தூரை பற்றி உனக்கு தெரியும்.
என்னதான் ஆச்சு?
அந்த பரதேசி பையன் எனக்கு ஒரு மரம் பிறப்பான், இருவிழை இருக்க உரைத்து விட்டான்.
ஆ அட கண்ணு டிமாண்டா இருக்கும் விடுங்க.
டேய், இருவிழை வந்தால் பரவாயில்லை, என் மகனால் எனக்கு மரணமா மரணம்.
ரெண்டாவது ஷிஃப்ட்ல வரும். வேற என்ன? தாராளமா செத்துருங்க. ஏன் வாழ்ந்து என்ன பண்ண போற? இப்படி விடு.
ஏய் ஏய், நான் சாவத்துற உனக்கு என்ன அவசரம்?
ஆ நீ செத்தா எனக்கு புது சம்பளம் வரும். ஆமா இளவரசன் கொடுப்பான்.
நான் போயிட்டு போறேன், அவன் சம்பளம் கொடுப்பான்.
இளவரசன் ஆ குழந்தை பார்த்தா
கொடுப்பான் வாங்கி.
வந்துட்டாரு பாராங்க.
டேய், பிள்ளை பிறந்தால் தான்டா எனக்கு மரணம்.
ஆமா
அந்த பிள்ளையை பிறக்க விட்டால் மரணம் வருமா?
ஆ அப்ப வந்துக்கிற லோடு, ஆடா நான் செங்கல் லோடு வந்துக்கிறேன் அது சொல்லிக்கிறேன்.
அந்த அதையும் எங்க கேட்டான்?
நான் வந்து சொன்னேன் அரண்மனையில் இருக்கிறாங்க.
என் மனைவி எங்க? அப்படியா? புறப்பட்டு வா, புறப்பட்டு வா.
ஐயோ போலாமா? போதோ
அம்மா, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன்.
அடக்கி வச்சு
நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொதுக்கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சாலை பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். விதைச்சாரம் முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீதி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தேச மறந்துடுச்சு. ஆண்டவா, என் கணவர் வர நேரமாகி விட்டது. எப்படி சொல்லி மறைக்க போறேன்னு தெரியலையே.
கோமவல்லி, ஏ நமக்கு பிள்ளையே இல்லை எனக்கு ஏக்கம் வருகிறாயா? அந்த ஏக்கத்தை இன்றோடு மறந்துவிடு.
ஆமா, இப்ப ஏறிக்கிட்டு போறாரு கோமால.
நமக்கு அந்த பிள்ளையே தேவையில்லை.
ஆனா வந்து லோடு என்ன பண்ற?
டேய்,
ஆனா செங்கல் லோடு வந்து பேசிக்கிறான், நீ ஏன் என்கிட்ட வரா?
பிள்ளை பிறந்தால் தாண்டி மரணம்.
ஆ
அந்த பரதேசி மகன் வரம் கொடுப்பான் என்று சென்றால் எனக்கு பிறக்கும் இல்லையால் மரணம் உரைத்திருக்கிறார்.
சேர்த்து
அதற்கு நீ வருந்தாதே, வருந்தவே வருந்தாதே. ஏன் வெளியே சென்ற கணவர் வருவார் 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 என்று வழிமேல் விழி வைக்கக்கூடியவர் இன்று மட்டுமில்லை.
ஆ ஆனா வண்டி கொடசாஞ்சுங்குது.
அந்த புறத்தை திரும்பிக்கு எந்த வண்டி போகிறார்?
அட செங்கலோடுக்காக குறைச்சாங்க நீ வேற.
டேய், ஏன் அந்த பக்கம் திரும்பிக்கிறாய் கோமலவல்லி?
நாலு ரூபாய் கொடுப்பேன்.
கோமலவல்லி
அவளை துரத்துறேன்.
ஆம்பளைலாம் சேர் வச்சா எட்நூறு ரூபாய் கேக்குறாங்க, பொம்பளை வச்சா முந்நூறு ரூபாய் தான்.
அது என்ன ஆம்பளை ஒருத்தன் எட்நூறு ரூபாய்?
ஆம்பளைனா ஒரு மூஞ்சி, பொம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க.
ஏன்
ஆம்பளைனா போதும் ஏன்றாங்க, பொம்பளைனா போதும்.
அப்ப ஆம்பளை அவ்வளவு கேவலமா?
யாரு தெரியும், உன்ன மாதிரி இருந்தா ரொம்ப காவலமா இருக்குது.
என்ன மாதிரியா என்ன மாதிரியா?
ஆமா இப்ப திரும்ப
ஏய் ஏய், நான் யாரு?
யாரு
கபாலா துற. டேய், பிள்ளையே வர வேண்டாம் என்று நான் அங்கிருந்து விரைந்து வந்தால் இந்த கருவை துவக்கிறாயே.
என் அம்மா ராத விஜயவே இல்லை உயிரே. ஐயோ
இந்த பிள்ளை எப்படி வந்தது?
அத்தா, நீங்க அந்த சிவனை வணங்க போனீங்க, நான் அந்த கருமாரி வணங்க போனேன்.
தான் எனக்கு தெரியல.
அந்த கருமாரி வணங்கியதால், அந்த அம்மனுடைய அருளால், அந்த அம்மனுடைய சக்தியால் நான் நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டேங்க.
ஏ கோட்டா, ஏன் போற?
போயா போடா, உன்னால எவ்வளவு பிரச்சனை நடந்துக்குப்பா, உன்னால எவ்வளவு பிரச்சனை.
என்னாலயா என்னால என்ன
ஆமா ஆமா, உன்னால தான் அதெல்லாம் நடந்தது.
என்னால என்ன
அது முன்ன ஆம்பளைக்கு தான் பொம்பளை குழந்தை கொடுத்துருந்தாங்க, இப்ப பொம்பளைங்க பொம்பளை குழந்தை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. காரணம் யாரு? உன்னால. நீ போன யாரோ வந்து குடுத்துட்டு கொடுக்குறாங்க.
பாத்தியாடா அந்த கருமாரியா உருமாறி அவ பிள்ளை கொடுக்கிறவன் வாங்கி வச்சிருக்கான்.
நீ கொடுக்கல கொடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஏய், அந்த பரவல் என்ன வரம் கொடுத்தா தெரியுமா? நமக்கு ஒரு மகன் பிறப்பான், இருவிழி இருக்க வைத்தான்.
உங்களுக்குலாம் வேலை இல்லை, வாங்க பார்த்து.
இருவிழிகளை என்றாலும் பரவாயில்ல, கருவியை எனக்கு மரணம் உரைத்திருக்கிறார்.
ஐயோ
இந்த கருவை கலத்து.
என்னங்க சொல்றீங்க? குழந்தை இல்லை என்று எப்படியெல்லாம் தவம் கிடந்தோம்.
ஆமா,
அழகான ஒரு குழந்தை பிறக்க போகிறது, அந்த குழந்தையை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது?
ஐயோ
ஏய் கோமலவல்லி, எனக்கு மட்டும் இதயம் இல்லையா?
ஐயோ சேர உடம்பு ஆ கேது.
இதயத்தோடு இறைவனை பார்க்க சென்றேன், வரம் கொடுப்பான் என்று சென்றேன். அவன் கொடுத்தவன் எனக்கு அழிவாக விட்டது. இனி நமக்கு அந்த பிள்ளை தேவையில்லை. இந்த கருவை கலைத்து.
முடியாதுங்க, நீங்க செத்தாலும் பரவாயில்ல, இந்த குழந்தை அழிக்க முடியாது.
அப்படியா சங்கதி, இந்த மல்லாமல்
அப்படியே சத்தடி, அப்படியே சத்தடி, சங்கதி
ஆணையிட்டு நெருங்காதே, அன்னையினும் பெருகாதே, ஆத்திரத்தில் அடிக்காதே, எரிமலையாய் தீண்டாதே, தீண்டாதே, தீண்டாதே,
தீண்டா
தீண்டாதே.
தீண்டாதே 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 நீ பேசாத.
தீண்டாது தீண்டாது.
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும்,
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும்,
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும் நாணத்தால் சொல்லுகிறேன். என் பாவம் பொல்லாதது, பெண் பாவம் பொல்லாதது, என் பாவை நில்லாதது.
பெண் பாவம் பொல்லாதது, என் பாவை நில்லாதது.
பெண் பாவம் பொல்லாதது, என் பாவை நில்லாதது. இன்பம் துன்பம் எது வந்தாலும் உண்மை காணுவது. ஆணையிட்டு நெருங்காதே, அன்னையினும் பெருகாதே, ஆத்திரத்தில் அடிக்காதே, எரிமலையாய் தீண்டாதே.
தீண்டாது தீண்டாது தீண்டாது.
ஐயோ ஐயோ அடிக்கிறாமா அடிக்கிறாமா ஐயோ அடிக்கிறாமா ஐயோ போயா போயா.
சொல்லாத பெண் பாவம் சொல்ல டாய்
குழந்தை கொடுக்க வக்கு இல்லை, யாரோ கொடுத்தாங்க வந்து அடிச்சு கிடக்குறான்.
டாய் யாரை பார்த்து சொல்றேன்?
உன்னாத்தாயா எங்களுக்கா போய் ஆபத்த போச்சு.
டாய், அவ ஒரு வார்த்தை
ஆ ஆம்பளையா வேலை இல்லாத போச்சு, எல்லாமே தூ மாட்டியா சாவும்.
அவ ஒரு வார்த்தை உரைத்த கேட்டியா?
என்ன கேட்டேன்?
பெண் பாவம் பொல்லாது. அப்ப ஆம்பளைங்க பாவம் எல்லாம் அடு அடுப்பு வேறையாடி அடுப்பு வேறையா.
அதான் ஆம்பளை பாவம் மொத்தமா போச்சு. போச்சு. உன்னாத்தான் உன்னாத்தான்.
டாய், இப்போது சொல்கிறேன் கேள்.
என்ன
நான் இருந்தால் மறுபிள்ளையை பெற்றுக் கொள்ளலாம்.
யார் நீண்டா? ஓ ஒண்ணுக்கே வழியில அங்கே போன மாதிரி சும்மா பீமுக்கெல்லாம் பேசக்கூடாது.
ஏய், இறைவனால் பிறக்கும் பிள்ளைக்கு பெருமை நினைத்தேன்.
ஆ
அந்த பரதேசி பயல் எனக்கு மழை உரைத்திருக்கிறார்.
ஆ இந்த மாதிரி
இந்த கருவை கலைக்க முடியுமா? முடியாது?
முடியாதுங்க,
நான் சொல்றது கேளு.
முடியுமா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது.
அம்மா, ஐயோ, அம்மா.
சங்கு ஊதிட்டான் உனக்கு. ஓதலாம் பாரு. காலி நீ.
நான் யாரு?
ஆ வலிச்சுக்கிச்சே, மொத்தம் வலிச்சுக்கிச்சே.
கபால தூர.
அவன் வந்துட்டான் தெட்டு.
டேய், என்னை அழிக்க எவனும் பிறக்க பிறந்தாலும் விடுவேனா?
யாரு அதான் வந்துட்டு இருக்கிறான். ஆனா உண்மையிலே சொல்ற, நீ பச்சை தவுகள் தான்.
யா
ஆமா, இந்த தவுகள் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும்.
ம்
தவுகள் அங்கிட்டு பாம்பு தேட்டு பாம்பு போய் கிடக்கும். இது சும்மா இருக்காது. காக்கா காக்கா லோபுக்குன்னு மூங்கிக்கும். அது மாதிரி ரெண்டு மாசமா வெயிட் உள்ள இருந்திருக்கும். அதை எட்டு வச்சு வெளியே வர வச்சேன்.
டேய்,
உன்னை கூப்பிட்டுங்கன்னு.
அவன் கூப்பிடலாம். நான் யாரு?
யாரு?
பாம்பாட்டி.
ஏ பாம்பா, நீ ஒழுங்கா இந்த பாம்பு ஆட்டினா அந்த பிரச்சனை வந்துருக்காது.
டேய் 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 டேய், அவன் கருவை பிறக்கலாம்.
வாட்டர் பாம்பு விட்டு. ஆ ஆ அப்படியா?
அந்த பிள்ளை இருந்தால்தான் எனக்கு மரணம். புறப்படே புறப்படே புறப்படே.
பார்க்கலாமா? ஓ கோவிந்தா கோ.
அடே கபாலசூரா, என்னால் படைக்கப்பட்ட அரக்கனாகி என் கணவர் யார்? முக்கன் படைத்தவர். அவரின் வரத்தால் பிறந்த குழந்தையை கொல்ல துடிக்கின்றாயா? என் கணவரை கோரி தேவர்களும் ரிஷிகளும் கிங்குணர்களுமே பல கோடி தவத்தில் இருக்கின்றார்கள். பல யாகங்களை செய்கின்றார்கள், பல மந்திரங்களை செய்கின்றார்கள். அவரின் வரத்தால் பிறந்த குழந்தையை கொல்ல துடிக்கின்றாய். விடுவேனா? விடமாட்டேன். இப்பொழுதே என்னுடைய சக்தியினால் ஒரு பெண் குழந்தையை படைக்கின்றேன். ஓம் சக்தி. படைத்து விட்டேன். கருமாரியாக இருந்த நான் இப்பொழுது உருமாறி சுந்தரவல்லியாக கோமலவல்லி இல்லத்திற்கு செல்கின்றேன். அந்த ஆண் குழந்தை எடுத்துவிட்டு இந்த பெண் குழந்தை எடுத்து வருகின்றேன். இதோ வருகின்றேன்.
கருமாரியாக இருந்த நான் உருமாறி இப்பொழுது கோமலவல்லிக்கு தோழியாக சுந்தரவல்லியாக வந்திருக்கின்றேன். எதற்காக? என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை எப்படியாவது ஒப்படைத்து விட்டு அவளுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தையை வாங்கிவிட்டு வருகின்றேன். சற்று நேரம் என்னவென்று பொறுத்திருந்து பாருங்கள். வருகின்றேன்.
ஆண்டவா, அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. என்னுடைய மகனுக்கு இரு பார்வை தெரியலையே. பார்வை தெரியாது என் மகனை என் கணவர் அழிக்கன்னு நினைக்கிறாரே. இந்த குழந்தைனை எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியலையே இறைவா.